அதிபர் ஆசிரியர்களை ஏமாற்றாதே மற்றும் பிள்ளைகளின் கல்வி உரிமையை உறுதிப்படுத்துக உள்ளிட்ட பதாகைகளை ஏந்தியவாறு ஆசிரியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
மக்களுக்கான மக்களின் குரல், மக்களின் குரல், மக்களின் குரல், மக்களின் குரல்.
நான் சூசை ஜெபனேசன், தென்மராட்சி கல்வி வலயத்தில் ஆசிரியராக பணியாற்றி வருகின்றேன். இலங்கை ஆசிரியர் சங்கத்தினுடைய மத்திய குழு உறுப்பினராகவும் இருக்கின்றேன். இன்றைய நாள் போராட்டமானது இலங்கை ஆசிரியர் சங்கம் இதனை ஏற்பாடு செய்திருக்கின்றது. தென்மராட்சி கல்வி வலய ஆசிரியர் இணைந்து ஆசிரியர் சம்பள முரண்பாட்டுக்கு தீர்வு காண்பதற்காக நாங்கள் இந்த போராட்டத்தை முன்னெடுக்கின்றோம். குறிப்பாக சுபோதினி ஆணைக்குழு கடந்த காலத்தில் தனது பரிந்துரைகளை முன்வைத்திருந்தது. குறிப்பாக அதில் ஒரு பகுதி, மூன்றில் ஒரு பகுதியை மட்டும் அரசு ஆசிரியர்களுக்கு சம்பளமாக வழங்கிய நிலையில் ஏனைய இரண்டு பகுதிகளையும் சுபோதினி ஆணைக்குழுவினுடைய எஞ்சிய மூன்றில் இரண்டு பகுதிகளையும் ஆசிரியர்களுக்கு வழங்க வலியுறுத்தி நாங்கள் இதனை முன்னெடுக்கின்றோம். குறிப்பாக தற்காலத்தில் பொருளாதார நெருக்கடி, ஆசிரியர்கள் வாழ்க்கை செலவு அதிகரிப்பு, பாரிய நெருக்கடிக்குள் தள்ளப்பட்டுள்ள இந்த நிலையில் அதனை வலியுறுத்துவதோடு அதனூடாக நாங்கள் வரவு செலவு திட்டத்தில் கல்விக்கான ஒதுக்கீடு 6% வலியுறுத்துகின்றோம். அத்துடன் பெற்றோர்களுடைய சுமையை அரசாங்கம் குறைக்க வேண்டும் என்றும் மாணவருடைய கல்வி உரிமையை உறுதிப்படுத்த வேண்டும் என்றும் இந்த போராட்டத்தினூடாக வலியுறுத்தி நிற்கின்றோம்.
மக்களுக்கான மக்களின் குரல், மக்களின் குரல், மக்களின் குரல், மக்களின் குரல்.
மக்களின் குரல், மக்களின் குரல், மக்களின் குரல்.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் நாங்கள் மேற்கொண்டிருக்கிற இந்த போராட்டமானது எங்களுடைய சம்பள உயர்விற்கான போராட்டம் அல்ல. 1996ஆம் ஆண்டிலிருந்து அதிபர் ஆசிரியர்களின் சம்பள படிகள் அல்லது சம்பளங்கள் சீர் செய்யாமையினால் ஏற்பட்ட பிரச்சனை காரணமாக கடந்த 25 வருடங்களுக்கு மேலாக அதிபர் ஆசிரியர்களுக்குரிய சம்பளங்கள் சீர் செய்யப்படவில்லை. பல்வேறு அரசாங்கங்கள் மாறியிருந்த பொழுதும் பல்வேறு போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டிருந்த போதும் இந்த சம்பள பிரச்சனை இறுதி வரை தீர்வுக்கு கொண்டு வரப்படவில்லை. கடந்த 2016ஆம் ஆண்டு இருந்த அரசாங்கத்தின் மூலமாக சுபோதினி ஆணைக்குழு என்ற ஆணைக்குழு உருவாக்கப்பட்டு சுபோதினி ஆணைக்குழுவின் அறிக்கையின் மூலமாக அதிபர் ஆசிரியர்களுடைய சம்பளம் மற்றும் ஆசிரியர் ஆலோசகருடைய சம்பளம் 3 கட்டங்களாக வழங்குவதற்கு அரசு தீர்மானித்திருந்தது. அந்த தீர்மானம் வெறுமனே தீர்மானமாகவே நிறைவேற்றப்பட்டிருந்தது. தொடர்ச்சியாக 30க்கும் மேற்பட்ட தொழிற்சங்கங்கள் ஒன்றிணைந்து கடந்த 2020-21ஆம் ஆண்டுகளில் மேற்கொள்ளப்பட்ட பல்வேறு போராட்டங்களின் பின்னர் 3இல் 1 பங்கு அதிபர் ஆசிரியர்களின் சம்பளத்தில் உள்ளிருக்கப்பட்டது. இருந்தும் அன்றைய அரசு தொடர்ச்சியாக அடுத்தடுத்த காலப்பகுதிகளில் 3இல் 2 பங்கு 3 பங்கும் தருவதாக கூறியிருந்த போதும் அது இதுவரை நடைபெறவில்லை. கடந்த காலங்களில் பாடசாலை சூழல், நாட்டின் பொருளாதார சூழ்நிலை காரணமாக நாங்கள் இந்த போராட்டங்களை தொடர்ச்சியாக முன்னெடுக்க முடியாத நிலை இருந்தது. காரணம், மாணவர்களின் கல்வி நிலையை கருத்தில் கொண்டு நாங்கள் இந்த போராட்டத்தை தொடர்ச்சியாக மேற்கொள்ள முடியாத நிலைமை எங்களுக்கு இருந்தது. எனவே மாணவர்களின் நலனை கருத்தில் கொண்டு நீண்ட காலமாக இந்த போராட்டங்கள் முன்னெடுக்கப்படாமல் இருந்து மீண்டும் அந்த சம்பள உயர்வுக்கான போராட்டத்தை நாங்கள் இன்று ஆரம்பித்திருக்கின்றோம். இன்றும் பாடசாலை மாணவர்கள கல்விக்கு பாதிப்பு ஏற்படாத வகையில் தான் இந்த போராட்டம் நடைபெறுவதற்குரிய ஒழுங்குகள் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. இன்றைய தினம் பாடசாலை நிறைவேற்றவுடன் இந்த ஆர்ப்பாட்டம் அரசிற்கு ஒரு தகவலை தெரிவிப்பதற்காக மேற்கொள்ளப்படுகின்ற ஆர்ப்பாட்டமாக காணப்படுகிறது. இது அதிபர் ஆசிரியர்கள சம்பள முரண்பாடு மட்டும் அல்லாமல் இன்றைய பொருளாதார சூழ்நிலையில் மாணவர்கள் அதிகளவில் பொருளாதார ரீதியால் பாதிக்கப்பட்டு கற்றல் உபகரணங்கள் இல்லாத அல்லது கற்றல் உபகரணங்களை கொள்வனவு செய்ய முடியாத நிலைமையில் காணப்படுகிறார்கள். எனவே அந்த மாணவர்களுக்கு சலுகை அடிப்படையில் கற்றல் உபகரணங்களை வழங்குதல், பாடசாலையில் பெற்றோர்களிடம் பணம் அறவிடுவதை தவிர்த்தல், அதிபர் ஆசிரியர்களின் பதவி உயர்வு பிரச்சனைகளை தீர்த்தல் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை முன்னிலைப்படுத்தி இந்த போராட்டத்தை நாங்கள் முன்னெடுத்திருக்கின்றோம். இன்றைய இந்த போராட்டத்தின் மூலமாக அரசு இதற்கு சரியான தீர்வு தராத பட்சத்தில் எதிர்வரும் 26ஆம் தேதி சுகையின விடுமுறை அறிவித்து நாடு முழுவதும் ஆசிரியர் அதிபர்கள் தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட தீர்மானித்துள்ளோம். இன்றைய இந்த தொழிற்சங்க நடவடிக்கையில் 30க்கு மேற்பட்ட தொழிற்சங்கங்கள் பங்கு பற்றியுள்ளதோடு இலங்கை முழுவதும் உள்ள 101 வலயங்களிலும் இந்த போராட்டம் வலய ரீதியாக நடைபெறுகிறது என்பதையும் அறிய தருகின்றோம்.
மக்களுக்கான மக்களின் குரல், மக்களின் குரல், மக்களின் குரல், மக்களின் குரல்.
திட்டமிட்டிருந்தோம்.
உங்களை எடுக்க மாட்டேனா? உங்களை எடுக்க மாட்டேனா?
நீக்கு நீக்கு, நடைமுறைப்படுத்து நடைமுறைப்படுத்து, உறுதிப்படுத்து உறுதிப்படுத்து, உறுதிப்படுத்து உறுதிப்படுத்து. எதற்கு எதற்கு? சுமத்தாதே சுமத்தாதே, சுமத்தாதே சுமத்தாதே, வழங்கு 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 வழங்கு, நடைமுறைப்படுத்து நடைமுறைப்படுத்து,
அதிபர்கள் பிரச்சனைக்கு அமைச்சரவை உபகுழுவின் நேரடியை நடைமுறைப்படுத்து.
நடைமுறைப்படுத்து நடைமுறைப்படுத்து, ஒதுக்கு ஒதுக்கு
கல்விக்கு 6%
ஒதுக்கு ஒதுக்கு.
கல்விக்கு 6%
இன்றைய இந்த கவனஈர்ப்பு போராட்டத்துக்கு வருகை தந்திருக்கின்ற ஆசிரியர் அனைவருக்கும் இந்நேர வணக்கங்கள். இன்றைய தினம் நாம் எமது ஆசிரியர் கூட்டமைப்பினூடாக இலங்கையில் உள்ள பதிவு செய்யப்பட்ட ஆசிரியர் சங்கத்தின் பிரதிநிதிகளாக நாங்கள் இந்த கவனஈர்ப்பு போராட்டத்தினை ஆரம்பித்திருக்கின்றோம். அந்த வகையில் எமது மாணவ செல்வங்களின் கல்வி அபிவிருத்தியை நாங்கள் இலக்காக கொண்டு அத்தோடு எமது ஆசிரியர்களுக்கான சுபோதினி அறிக்கையின்படி 2/3 பங்கு சம்பள அதிகரிப்பு வழங்கப்பட வேண்டும். அந்த விடயத்தினையும் கல்விக்கு தொடர்பாக அரசின் ஒதுக்கீடு 6 வீதமாக உயர்த்தப்பட வேண்டும் என்ற கோரிக்கையையும் எமது பாடசாலை நிர்வாக செயற்பாடுகள் பராமரிப்பு செயற்பாடுகள் தொடர்பில் பெற்றோர்களின் சுமையினை குறைக்கும் மூலமாகவும் உரிய தரப்பினர் உரிய நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் எனவும் கோரிக்கையை இந்த கவனஈர்ப்பு போராட்டத்தின் ஊடாக நாங்கள் முன்வைக்கின்றோம். அந்த வகையில் இலங்கை ஆசிரியர் சேவை சங்கத்தின் சார்பில் அதன் பிரதிநிதியாக நான் இதில் கலந்து கொண்டு எமது கோரிக்கைகளை உரிய தரப்பினர் உரிய கவனம் எடுத்து உரிய காலத்தில் அந்த செயற்பாடுகளை நிறைவேற்றி தர வேண்டும் என நாங்கள் இந்த சந்தர்ப்பத்தில் கோரிக்கை விடுக்கின்றோம்.
துணுக்காய் வலய பிரதிநிதி.
27 வருடங்களாக தொடர்ச்சியாக இந்த ஆசிரியர் அதிபர் சமூகமானது தொடர்ச்சியாக ஏமாற்றப்பட்டு சம்பள முரண்பாட்டில் ஏமாற்றப்பட்டு வந்த வேளையிலும் நாங்கள் தொடர்ச்சியாக பல போராட்டங்களை முன்னெடுத்ததன் பலனாக கடந்து வந்த அரசாங்கத்தினால் சுபோதினி ஆணைக்குழு ஒன்று நிறுவப்பட்டு அதனூடாக ஆசிரியர்களுக்கு சம்பள முரண்பாடு இருக்கு என்பதை ஏற்றுக்கொள்ளப்பட்டு அதன் 1/3 பகுதி நமக்கு வழங்கப்பட்டது. மிகுதி 2/3 பகுதி வழங்கப்பட வேண்டும் என்பதற்காக நாங்கள் இந்த அரசாங்கத்திடம் வேண்டி இன்று நாங்கள் ஒரு கவன ஈர்ப்பு போராட்டத்தை பாடசாலை கற்றல் செயற்பாடுகளை குழப்பாது 2 மணிக்கு பின்பாடு இந்த ஒரு கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை ஒழுங்குபடுத்தி இருந்தோம். அந்த வகையிலே நாடு பூராகவும் இந்த கவன ஈர்ப்பு போராட்டமானது இன்று 2 மணி அளவில் ஒழுங்கமைக்கப்பட்டு சகல இலங்கையில் உள்ள சகல வலயக்கல்வி பணிமனைகளுக்கு முன்பாக நடைபெறுகின்றது. இதன் அடுத்த கட்டமாக அரசாங்கமானது எங்களது கோரிக்கைகளுக்கு செவிசாய்க்காத விடமிடத்தில் நாம் தொடர்ச்சியாக தொழிற்சங்க போராட்டங்களில் ஈடுபடுவோம் என்பதுடன் அடுத்த கட்டமாக நாங்கள் கடந்த வரும் 26ஆம் தேதி சுயந லீவு போராட்டத்துக்கு செல்வோம் என்பதையும் உறுதியாக தெரிவித்துக் கொள்கின்றோம்.
மக்களுக்கான மக்களின் குரல், மக்களின் குரல், மக்களின் குரல், மக்களின் குரல்.
சம்பள
மக்களுக்கான மக்களின் குரல், மக்களின் குரல், மக்களின் குரல், மக்களின் குரல்.
நாங்கள் மாணவர்களுடைய கல்வியில் மிக கூடிய அக்கறை கொண்டிருக்கின்றோம் என்பதை நாங்கள் இந்த அரசுக்கு உணர்த்தியிருக்கின்றோம். மேலும் இந்த அரசுக்கு நாங்கள் காலக்கெடு கொடுத்து எதிர்வரும் 26ஆம் தேதி மீண்டும் 14 நாட்களுக்கு பின் பூராகவும் சுயின போராட்டம் ஒன்றை நாங்கள் ஆரம்பிக்க இருக்கின்றோம். இந்த நாடு பூராகவும் நடைபெறுகின்ற 26ஆம் தேதி நடைபெறுகின்ற இந்த சுயின போராட்டத்தில் இந்த மாணவர்கள் பாதிப்படை அடைய இருப்பதனால் இதற்கு முதல் எங்களுடைய தீர்வினை பெற்றுக்கொள்ளணும். அல்லது இந்த அரசு இந்த மாணவர்களுடைய கல்வியில் எந்த விதமான அக்கறையும் இல்லாத அரசு என்பதை 26ஆம் தேதி இந்த அரசு உணர்ந்து கொள்ளும் என்பதையும் இங்கு நாங்கள் சுட்டிக்காட்ட விரும்புகின்றோம்.
ஆசிரியர் பற்றாக்குறையினை இந்த சீர் செய்ய வேண்டும். அதே மாதிரி ஆசிரியர்கள், அதிபர் மற்றும் நிர்வாக சேவை அதிகாரி, அதாவது நிர்வாக உத்தியோகத்தர்களோடான அரசியல்வாதிகளுடைய அந்த அழுத்தங்கள் இல்லாமல் செய்யப்பட வேண்டும் என்ற கோரிக்கைகளை முன்வைத்து எங்களுடைய பல சங்கங்கள் எல்லாம் இணைந்து நாங்கள் ஒன்றிணைந்து நாங்கள் இந்த போராட்டத்தை முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறோம்.
வவுனியா மாவட்டத்தில்
நான் இலங்கை ஆசிரியர் சேவை சங்கத்தின் உபத்தலைவர் மயில்வாகனன் ஜெகதீஸ்வரன். இன்றைய தினம் நாடு முழுவதும் அனைத்து வலயங்களையும் சேர்ந்த ஆசிரியர்கள் சம்பள முரண்பாட்டை நீக்கும் பொருட்டு பாரிய போராட்டங்களை முன்னெடுத்துள்ளார்கள். அந்த வகையிலே வவுனியா மாவட்டத்தை சேர்ந்த வவுனியா வடக்கு, வவுனியா தெற்கு வலயங்களைச் சேர்ந்த ஆசிரியர்கள் இன பாகுபாடின்றி முஸ்லீம், தமிழ், சிங்கள ஆசிரியர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து எமது உரிமைகளை வென்றெடுப்பதற்காக இன்றைய தினம் ஒன்று கூடியுள்ளோம். அந்த வகையிலே எமது பிரதான கோரிக்கையான 3/2 பங்கு எங்களுக்கு வழங்கப்பட வேண்டியுள்ள சம்பள நிலுவையை எங்களது சம்பளத்தை அதை வழங்க வேண்டும். 2022ஆம் ஆண்டு பாரிய போராட்டத்திற்கு மத்தியில் சுபோதனி அறிக்கையில் முன்மொழியப்பட்ட 1/3 பங்கு சம்பள உயர்வை நாங்கள் பெற்றுக்கொண்டோம். அது பிரயோசனம் பெற்ற வகையில் தற்பொழுது காணப்படுகிறது. காரணம், பொருளாதார சுமையால் நாங்கள் வாடி வதங்கியுள்ளோம். அந்த சம்பள உயர்வு எந்த விதத்திலும் பயனளிப்பதாக இல்லை. எனவே மீதியாக உள்ள 2/3 பங்கு சம்பள உயர்வை சம்பள அதிபர் ஆசிரியர்களுக்கு கட்டாயமாக அரசாங்கம் வழங்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் இலவச கல்வியை படிப்படியாக தனியார் மயப்படுத்தும் அந்த பொல்லாத செயற்பாட்டை உடனடியாக அரசாங்கம் நிறுத்த வேண்டும். மேலும் பல கோரிக்கைகளை முன்வைத்து இன்றைய தினம் இந்த போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறோம். அது மட்டுமில்லாமல் நாடளாவிய ரீதியில் போதைப் பொருட்களின் பாவனை மாணவர்கள் மத்தியில் மாணவர்களின் கல்வியை சீரழிக்கக்கூடிய வகையில் இருக்கின்றது. அந்த போதைப் பொருட்களை உடனடியாக அரசாங்கம் தலையிட்டு அதை விற்பனை செய்வர்களை விட்டு அதன் முகவர்கள் அனைவரையும் கைது செய்து அந்த மாணவர்களின் நிம்மதியான கல்விக்கு முழுமையாக வழி சமைக்க வேண்டும். எனவே மேற்படி கோரிக்கைகளை நாங்கள் முன்வைத்து இந்த போராட்டத்தை முன்னெடுத்திருக்கின்றோம். அந்த வகையில் இந்த போராட்டமானது முழுமையான தீர்வினை கண்டே ஓயும் என்று இவ்விடத்தில் கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
வவுனியா மாவட்ட தலைவரும் மத்திய செயற்குழு உறுப்பினர். இன்று நாடளாவிய ரீதியிலே இந்த போராட்டமானது இலங்கையின் சகல வலயங்களுக்கு முன்னும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த இடத்திலே இன மத பேதமின்றி தமிழ், முஸ்லிம், சிங்கள அனைத்து ஆசிரியர்களும் ஆசிரியர்கள் என்ற ஒரு குடையின் கீழ் ஒன்று திரண்டு எமது அரசாங்கத்துக்கு அழுத்தம் கொடுக்கும் வகையிலே இந்த சம்பள முரண்பாட்டை நீக்குவதற்காக இன்று கூடியிருக்கின்றோம். இந்த வேளையிலே அரசுக்கு நாங்கள் ஒரு அழுத்தத்தை கொடுத்திருக்கின்றோம். இன்று வலயங்களின் ஊடாக எமது 3/2 பகுதி சம்பளத்தையும் உடனடியாக வழங்க வேண்டும் என்று. இது அங்கீகரிக்கப்பட்ட சம்பளம், ஆனாலும் அரசாங்கம் இழுத்தடித்துக் கொண்டிருக்கின்றது. இதை நாங்கள் பார்த்து கொண்டிருக்க முடியாது. அடுத்து இந்த இன்றைய தினத்திலிருந்து எமக்கு 2 கிழமைக்கிடையில் வழங்காவிட்டால் நாங்கள் 26ஆம் தேதி சுயின போராட்டத்தின் ஊடாக கொழும்பிலே ஒன்று திரள்வதற்கு உறுதி பூண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே அவ்வாறு அரசாங்கம் செய்யாது இதற்குரிய எங்களுடைய நியாயமான கோரிக்கைகளை உடனடியாக தீர்க்க வேண்டும். அது மட்டுமல்ல, ஆசிரியர்களுக்கு பணிச்சுமையை, அதாவது சுற்றுநிரூபங்களினூடாக பணிச்சுமையை ஏற்படுத்தி இருக்கின்றது. அதனையும் உடனடியாக நிறுத்த வேண்டும். அதோடு கல்வியை தரகர்களின் ஊடாக தனியார் மயப்படுத்தி கொண்டிருக்கின்றது. ஆகவே தனியார் மயப்படுத்தலை நிறுத்தி இலவச கல்வியை உறுதிப்படுத்த வேண்டும் என்று உங்கள் எல்லாருக்கும் அனைவருக்கும் தெரியும். போதைப்பொருள் பாவனை இலங்கையின் சகல மாவட்டங்களிலும் வியாபித்திருக்கின்றது. அதனை கட்டுப்படுத்துவதற்கு முறையான திட்டத்தை கொண்டு வந்து மாணவரிடையே போதைப் பொருள் இன்மையை உறுதிப்படுத்துவதற்கு அரசாங்கம் முன்வர வேண்டும். ஆகவே இவ்வாறு பல கோரிக்கைகளை நாம் முன்வைத்து இன்று இந்த வவுனியா மாவட்டத்தின் வடக்கு தெற்கு வலயம் உட்பட சகல ஆசிரியர்களும் சிங்களம், தமிழ், முஸ்லிம் ஆசிரியர்கள் பெருந்தொகையானோர் ஒன்றிணைந்து இந்த போராட்டத்தில் கலந்து அரசாங்கத்துக்கு ஒரு அழுத்தத்தை கொடுத்திருக்கின்றோம். அதிபர் ஆசிரியர் சம்பள முரண்பாட்டை நீக்கி.
பெற்றோர் சமூகத்திற்காக இந்த இடத்திலே தெரிவித்துக் கொள்ள வேண்டும் என்பது என்னுடைய விருப்பம். அதாவது இந்த ஆசிரியர் சங்க போராட்டமானது பெற்றோர் சமூகம் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விடயம் என்னவென்று சொன்னால், அவர்கள் சம்பள அதிகரிப்பை கோரவில்லை என்பதனை உணர்ந்து கொள்ள வேண்டும். 1997ஆம் ஆண்டு டிசி பெரேரா சம்பள ஆணைக்குழுவின் அடிப்படையிலே எங்களுக்கு வழங்க வேண்டிய, எங்களுக்கு வாக்குறுதி அளிக்கப்பட்ட குறித்த 100இல் 60% சம்பள அதிகரிப்பு ஆசிரியர்களுக்கு இன்னும் கிடைக்கவில்லை என்பதற்காகவே ஆசிரியர்கள் போராடி கொண்டிருக்கின்றனர். அதாவது ஆசிரியர்களுடைய எண்ணிக்கை அதிகம் என்பதனால் அன்று அந்த காலகட்டத்திலே எமக்கு இந்த சம்பளத்தை பின்னர் வழங்குவதாக அன்று தீர்மானிக்கப்பட்டிருந்தது. அவ்வாறு குறிப்பிடப்பட்ட சம்பளமே இன்னும் எங்களுக்கு கிடைக்கவில்லை. இதற்காகவே ஆசிரியர்கள் இன்று போராடி கொண்டிருக்கின்றனர். எனவே இந்த நாட்டிலே இருக்கின்ற அரச தலைவர்களுடைய பிள்ளைகள், ஜனாதிபதியுடைய பிள்ளைகளாக இருக்கட்டும், ஏற்கனவே இருந்த ஜனாதிபதிகளின் பிள்ளைகளாக இருக்கட்டும், இப்போதைய பிரதமரின் பிள்ளைகளாக இருக்கட்டும், அல்லது எம்பிக்களுடைய பிள்ளைகளாக இருக்கட்டும், அல்லது அரச திணைக்கள தலைவர்களுடைய பிள்ளைகளாக இருக்கட்டும், அனைவருடைய பிள்ளைகளுக்கும் கல்வியை வழங்குவது ஆசிரியர்களே. ஆகவே ஒரு நாட்டின் சம்பள விடயத்திலே ஆசிரியர்களுடைய சம்பளத்தை பற்றி முக்கியமாக சிந்திக்க வேண்டிய தேவை இருக்கிறது. ஏனென்று சொன்னால் அவர்களே மாணவர்களை செதுக்குகின்ற சிற்பிகள் ஆவர், அவர்களே எதிர்கால தலைமைத்துவத்தை உருவாக்குகிறவர்கள் ஆவார். ஆகவே இந்த அரசும் ஏனைய, அதாவது இந்த நாட்டிலே இருக்கின்ற அனைத்து மக்களும் புரிந்து கொள்ள வேண்டிய விடயம், ஆசிரியருடைய சம்பளத்தை முன்னுரிமைப்படுத்தி அவர்களுக்கு தீர்வை பெற்றுத்தர வேண்டும். அப்பொழுதுதான் ஆசிரியர்கள் தங்களுடைய அதாவது சேவையை சிறப்பாக மாணவ சமூகத்துக்கு வழங்குவார்கள் என்ற செய்தியை இந்த இடத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன்.
மக்களுக்கான மக்களின் குரல், மக்களின் குரல், மக்களின் குரல், மக்களின் குரல்.
இன்றைய தினம் நாடளாவிய ரீதியிலே அதிபர் ஆசிரியர்களுடைய சம்பள முரண்பாட்டினுடைய பிரச்சினைக்கு தீர்வை வேண்டி இலங்கையினுடைய 100 கல்வி வலயங்களிலும் வலய கல்வி அலுவலகங்களுக்கு முன்பாக இந்த கவனஈர்ப்பு போராட்டம் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அதேவேளை பரீட்சை மதிப்பீட்டு கடமைகளிலே ஈடுபட்டு கொண்டிருக்கின்ற ஆசிரியர்களாலும் பரீட்சை மதிப்பீட்டு நிலையங்களுக்கு முன்னால் கவனஈர்ப்பு போராட்டங்கள் நடைபெற்றிருக்கின்றன. இந்த வகையிலே அதிபர் ஆசிரியருடைய சம்பள முரண்பாட்டை நீக்கக் கோரி சுபோதினி ஆணைக்குழுவினுடைய அறிக்கையிலே குறிப்பிடப்பட்டுள்ளதின்படி அரசாங்கமும் இணங்கியதன் அடிப்படையிலே 2/3 பகுதி மீதி என்னும் கிடைப்பதற்கு இருக்கின்றது. அந்த வகையிலே கடந்த வரவு செலவு திட்டத்திலும் அதிபர் ஆசிரியருடைய பிரச்சினை தொடர்பாக கரிசனை கொள்ளப்படவில்லை. ஆகவே இந்த அதிபர் ஆசிரியருடைய சம்பள முரண்பாட்டு விடயங்கள் தொடர்பாக விரைவான தீர்வை கோரி அதிபர் ஆசிரியர் தொழிற்சங்கமாக நாங்கள் கவனஈர்ப்பு போராட்டத்தை இன்று முன்னெடுத்திருக்கின்றோம். கடந்த வருடம் நாட்டினுடைய அசாதாரண சூழல் காரணமாக எங்களுடைய இந்த போராட்ட வழிமுறைகள் தாமதப்படுத்தப்பட்டது. நாட்டினுடைய பொருளாதார நிலைமை போன்றவை மிக நெருக்கடிக்குள் தள்ளியிருந்த அதேவேளை நாட்டினுடைய அரச தரப்பினுடைய ஸ்திரத்தன்மைகளும் கேள்விக்குறியாக்கப்பட்டு பல அரகல போராட்டங்கள் நடைபெற்றிருந்த நிலையிலே அதிபர் ஆசிரியருடைய போராட்டம் சம்பள முரண்பாட்டுக்குரிய தீர்வை கோரி ஒரு முன்னோக்கி நகர முடியாத ஒரு தன்மை இருந்தது. அந்த வகையிலே இந்த கடந்த வருடம் எங்களுக்குரிய அந்த தீர்வு வழங்கப்படவில்லை வரவு செலவு திட்டத்திலே. இந்த வருடம் அதற்குரிய தீர்வு வழங்கப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்தி நாங்கள் இந்த கவனீர்ப்பை இன்று நாங்கள் முன்னெடுத்திருக்கின்றோம். இதற்கு முன்பாகவும் வேறு வேறு மாவட்டங்களிலே நாங்கள் மாவட்ட ரீதியாக மாகாணங்கள் ரீதியாக எங்களுடைய தொழிற்சங்க செயற்பாடுகளை முன்னெடுத்திருந்தோம். ஆனால் அரசு இவை தொடர்பாக ஒரு சாதகமான பதிலை தெரிவிக்காது, மாறாக ஒரு இந்த சம்பள முரண்பாடுகள் இருப்பது தொடர்பாக ஒரு புதியதொரு ஆணைக்குழுவை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தான் நியமித்திருப்பதாகவும் அந்த தீர்வின் அடிப்படையிலே 3 மாத காலங்களுக்குள் அவர்களுடைய அந்த பரிந்துரைகள் கிடைக்கப்பட வேண்டும் என்கின்ற கோணத்திலும் சில நழுவல் போக்குகளும் காலத்தை இழுத்தடிக்கின்ற தன்மைகளும் நடைபெற்றிருக்கின்றன. இவற்றை நாங்கள் ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை. ஏற்கனவே ஆணைக்குழுக்கள் நியமிக்கப்பட்டு எங்களுடைய சம்பள முரண்பாட்டு பிரச்சினைகள் இனங்காணப்பட்டு இந்த அதிபர் ஆசிரியருடைய சம்பள முரண்பாட்டுக்கு தீர்வு வழங்க கோரி ஏற்கனவே எடுக்கப்பட்ட தீர்மானத்தின் அடிப்படையிலே எங்களுக்குரிய சம்பள முரண்பாட்டு விடயம் விரைவாக தீர்க்கப்பட வேண்டும். அந்த வகையிலே நாங்கள் எதிர்வருகின்ற 26ஆம் தேதியும் முதற்கட்டமாக நாங்கள் நாடளாவிய ரீதியிலே பணிப்புறக்கணிப்பு செயற்பாட்டிலே அதிபர் ஆசிரியர்களாக ஈடுபட இருக்கின்றோம். இந்த வகையிலே இந்த பிரதானமான சம்பள முரண்பாட்டு கோரிக்கையோடு சேர்த்து மாணவர்களுடைய போசாக்கு பிரச்சனைகள், மாணவர்களுடைய கற்றல் செயற்பாட்டுக்குரிய வசதி வாய்ப்புகளை இந்த அரசாங்கம் ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என்ற கோரிக்கை, அதேவேளை அதிபர் ஆசிரியருடைய பதவி உயர்வுகளிலே காணப்படுகின்ற தாமதங்கள், இடையூறுகள் தொடர்பாக இருக்கின்ற பிரச்சனைகள், அதிபர்களுடைய சம்பள முரண்பாடு விசேடமாக அமைச்சரவை உபகுழுவிலே காணப்பட்ட விடயங்கள் தொடர்பாக விரைவாக அதற்குரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்ற கோரிக்கைகளையும் வலியுறுத்தி இந்த போராட்டம் நடைபெற்றிருக்கின்றது. இனிவரும் காலங்களிலே இந்த அரசாங்கம் இதற்குரிய சாதகமான பதிலை தொடர்ச்சியாக இழுத்தடித்து கொண்டு செல்லுமாக இருந்தால் எதிர்வரும் காலங்களிலே நாடளாவிய ரீதியிலே கடந்த காலங்களிலே ஏற்பட்ட தொழிற்சங்க போராட்டங்கள் போன்று எந்தவித நெருக்கடிகள் வந்தாலும் ஜனநாயக ரீதியாக முன்கொண்டு செல்லுவோம் என்கின்ற விடயத்தையும் இந்த இடத்திலே அரசாங்கத்துக்கு தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றோம்.